தமிழ்நாடு முதல்வர் தலைமையில் நாடு முழுவதும் நடைமுறையில் உள்ள உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் கோவை மாநகராட்சிக்குட்பட்ட வடவள்ளியில் இன்று ஜூலை 15 முதல் சிறப்பு முகாம் தொடங்கப்பட்டது. மருதமலை சாலை ஸ்ரீ காமாட்சியம்மன் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற முகாமை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். உங்களுடன் ஸ்டாலின் உங்கள் வீடு தேடி வரும் அரசு திட்டத்தின் கீழ் இம்முகாம்கள் மூலம் அரசு துறைகள் வழங்கும் 42 தனித்தனி சேவைகள் ஒரே இடத்தில் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்றன. இன்று வார்டு 36 மற்றும் 39வது பகுதிகளுக்கு உட்பட்ட மக்களுக்காக முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மகளிர் உரிமை தொகை பயனாளிகளுக்கான விண்ணப்ப படிவங்கள், சுகாதார சேவைகள், காவல்துறை சார்பில் மே I help you உதவி மையம் உள்ளிட்ட பல சேவைகள் வழங்கப்பட்டன. பொதுமக்கள் இந்த முகாம்களை முழுமையாக பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். மேலும் நிபா வைரஸ் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், மாவட்ட எல்லைகளில் சுகாதாரத்துறையின் தீவிர கண்காணிப்பு நடைமுறையில் உள்ளது. தற்போது கோவை மாவட்டத்தில் சீரியஸ் கேஸ் எதுவும் இல்லை, பொதுமக்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்றார். இந்த முகாமில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர், மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன், மண்டல தலைவர்கள், முன்னாள் MLA Karthik உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்றைக்கு தினம் நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தின்படி இந்த முக்கியமான ஸ்கீமான உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து இன்றைக்கி நம்ம coimbatore மாவட்டத்தில் தொடங்கியிருக்கோம். நம்ம மாவட்டத்தில் இன்றைக்கு தினம் 6 இடங்களில் வந்து இந்த மாதிரி கேம்ப் வந்து நடக்க போகுது. அதில் வந்து இன்றைக்கி தினம் coimbatore மாநகராட்சி பகுதியில் வார்டு 36 மற்றும் 39வது பகுதிக்கு சேர்ந்த இந்த இடங்களில் வந்து இன்றைக்கி வந்து இந்த கேம்ப் வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து எல்லா துறைகளில் சேர்ந்த கிட்டத்தட்ட 42 சர்வீசஸ் வந்து இதில் வந்து நம்ம கொடுக்குறோம். தனியாக வந்து இதே கேம்ப் இடத்துல வந்து மகளிர் உரிமை தொகைக்கு உண்டான அப்ளிகேஷன்ஸ் வந்து கேம்ப் இடத்துல தான் நம்ம வந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. மற்றும் ஹெல்த் கேம்ப் வந்து இங்கே வந்து தனியாக நடக்கப்பட்டு வருகிறது. மற்றும் காவல்துறை சார்பாக may I help you counter உள்ளிட்ட பல வகையான சர்வீசஸ் வந்து இன்றைக்கி தினம் வந்து இந்த கேம்பில் நடத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் வந்து இந்த கேம்ப் வந்து நல்ல முறையில் பயன்படுத்த அதுக்கு வந்து சர்வேலன்ஸ் வந்து பார்டர் ஏரியாஸை வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ரொம்ப சீரியஸ் கேஸ் எதுவுமே நம்ம இதில் கிடையாது. இப்போ அதுக்குண்டான அறிவுரைகள் மற்றும் மெஷர்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி பொதுமக்களுக்கு வந்து நம்ம ப்ரெஸ் ரிலீஸ் மூலமாக கொடுத்துருக்கோம். அதனால் அதுக்கு வந்து பயப்பட வேண்டிய எந்த ஒரு சுச்சுவேஷன் நம்ம மாவட்டத்தில் இல்லை.